வந்து இடிச்சி ஓல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜ மாலை போடத்தான். 1 2 3.
வந்துடுச்சி போல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான்.
ஏ வந்து இடிச்சி ஓலே நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை.
இரு, மாலை எப்பறம் போடு. இந்த பாட்டை என்ன கேட்டாங்களாக்கா? யாரு கேட்டு எதுக்கு
ஐயா மாலை உனக்கு போட்டுட்டேன், உன்னை புதைக்கணுமா எரிக்கணுமா?
என்னத்துக்கு பாடுங்க? போட்டாச்சு. ஏய்,
பிறப்பு ஒன்று இருக்குமே,
இறப்பு கண்டிப்பாக உண்டு.
ஆனா நாம் இறக்கக்கூடாது. இந்த
மேல் மலையனூர் அங்காளி மாக்காளி திரிசூலியே, மேல் மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலகாக்கும் தெய்வம் அம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாக்காளி திரிசூலியே. அம்மா தாயே அம்மா. சித்தாங்கு ஆடையட்டி தாயே சிம்மரதம் நீ ஏறி,
சித்தாங்கு ஆடை கட்டி
சித்தாங்கு ஆடையட்டி தாயே சிங்கரதம் நீ ஏறி, தேரோடு வீதியிலே, தேரோடு வீதியிலே இங்கே நீ யாரே வந்திடம்மா. அம்மம்மா அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, அந்தரியே சுந்தரியே எங்க அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேதியிலே, ஆடி வரும் தேதியிலே நீ அழகாக வருபவளே. அம்மம்மா மலையனூர்
காளியே மாகாளி திருசூலியே.
ஆலய வாசலிலே அம்மா உனக்கு அலங்கார தோரணமா, அங்காள ஈஸ்வரிக்கு உனக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேதியிலே
ஆயிரம் கண்கள் கொண்டவாளி ஆத்தாளி அழைக்கின்றோம்.
ஆடி இங்கு வந்திடமா திருவிளக்கின் ஒளியினிலே தாயத்தில் வாக்கு சொல்லிடமா
திருவிளக்கு ஒளியினிலே திருவாக்கு சொல்லிடமா, மாவிளக்கு ஒளியினிலே மக்கள் குறை தீர்த்திடமா.
திருவிளக்கு மாவிளக்கு அம்மம்மா மாங்கல்யம் காத்திடமா இந்த மக்கள் குறைக்கு திடமா மாங்கல்யம் காத்திடமா.
ஓம் சக்தி,
அம்மனுக்கு தீப தூப அலங்கரித்தோம். இப்போது இந்த பாரிஜாத மலரை அம்மனுக்கு மாலை,
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மனுக்கு மாலை சுதரித்தோம். இப்போது
ஊர்வசி!
யார் அது?
ஏய், நான் யார் என்று உன் கண்களுக்கு தெரியவில்லையா?
தெரியவில்லை தாயே.
யாட்டி, கைலாயத்தில் இருக்க வேண்டிய சிவபெருமான் அவருடைய இடபாகத்தில் இருக்க வேண்டியவள் நான் தான் உமா மகேஸ்வரி.
தாயே.
108 அவதாரம் எடுக்கக்கூடியவள் தான் மாரியம்மன், கருமாரி, முத்துமாரி, தண்டுமாரி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மேல் மருவத்துடைய ஓம் சக்தி, மேல் மலையுடைய அங்காள பரமேஸ்வரி, பல அவதாரம் எடுக்கக்கூடியவள் நான் தான் கருமாரி, முத்துமாரி என பல பெயர் பெற்று நாட்டு மக்களுக்கு என்னை நாடி வரும் பக்தருக்கு அனைவரும் காட்சி கொடுப்பவள் தான் இந்த சக்தி. ஊர்வசி, நீ யார்? தேவலோகத்தை சேர்ந்தவள். தேவேந்திரன் சபையிலே நாட்டியம் ஆடக்கூடிய ஊர்வசி நாட்டியம் முடிந்தது. தேவேந்திரன் உனக்கு கட்டளையிட்டார். என்னவென்று? தேவலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் இடையிலே இருக்க வேண்டிய மத்திய லோகம், அந்த மத்திய லோகத்திலே பாரிஜாத மலர் தோட்டமானது வாடி வதங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வாடிருக்கும் மலர் தோட்டத்துக்கு தண்ணி ஊற்றி வர வேண்டும் என்று உனக்கு கட்டளையிட்டான். அந்த கட்டளை பிரகாரம் தவறாமல் வாடி இருக்கும் மலருக்கு தண்ணி ஊற்றி வந்தாய். அழகாக பூத்து குலுங்கியது தேவேந்திரனுக்கு சொந்தமான மலர். அந்த பாரிஜாத மலர் ஒவ்வொன்றாக பறித்து மாலையாக தொடுத்து எனக்கு மாலையாக அறிவித்திருக்கின்றாய். என் நாட்டு மக்கள், பாமர மக்கள் என்னுடைய ஆலயத்தை கவனிப்பதே கிடையாது.
வருடத்துக்கு ஒரு முறை என் கரத்திலே காப்பினை அணிந்து கூவாத்தல் செய்வதே கிடையாது, எனக்கு தேர் திருவிழா செய்வதே கிடையாது. அப்படி இருக்கே நீ ஊர்வசியானவள் என்னுடைய ஆலயத்தை பார்த்தாய், பாயடைந்திருக்கும் என்னுடைய ஆலயத்தை சுத்தம் செய்து எனக்கு தீபதூப ஆராதனை செய்து வழிபாடு செய்திருக்கின்றாய். மலரால் அலங்கரித்த உடனே என் மனம் குளிர்ந்தது, என் மனம் மகிழ்ந்தது. மனம் மகிழ்ந்து உனக்கு ஒரு பரிசளிக்கப் போகின்றேன் ஊர்வசி.
பரிசா? என்ன பரிசு தாயி அது?
ஊர்வசி, என்னுடைய சூலாயத்தில் இருக்க வேண்டிய மரகதம் என்ற மகிழ வாழ்ந்த மாலையை உனக்கு அளிக்கின்றேன், பெற்றுக்கொள். ஓ சக்தி. ஊர்வசி நில். நான் கொடுத்த மாலையை இப்போது நீ கழுத்தில் அணிவிக்கவே கூடாது. ஏனென்றால் எனக்கு தீபதூப ஆராதனை செய்திருக்கின்றாய். தீபதூப ஆராதனை செய்ததனால் உன் உடல் முழுவதும் வேர்வை துளியாக இருக்கின்றது. அந்த வேர்வை துளி அகல வேண்டும் என்றால் இதோ என்னுடைய ஆலயம், என்னுடைய ஆலயத்துக்கு பின்புறமாக இருக்க வேண்டிய தடாகத்தில் இறங்கி நீ நீராடி விட்டு நான் கொடுத்த மாலையை பிறகு அணிந்து கொண்டால் நன்மை பிறக்கும். ஓ
ஓ வந்து இடிச்சி ஓல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜ மாலை போடத்தான். 1 2 3.
வந்துடுச்சி போல நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை போடத்தான்.
ஏ வந்து இடிச்சி ஓலே நீ மேலே போகத்தான், சந்தனத்தை பூசி ரோஜா மாலை.
இரு. மாலை எப்பறம் போடு. இந்த பாட்டு என்ன கேட்டாங்களாக்கா? இப்ப யாரு கேட்டது? எதுக்கு பாட்டு?
ஐயா, மாலை உனக்கு போட்டுட்டேன்.
என்னத்துக்கு பாடுறீங்க? போட்டாச்சு.
உன்னை புதைக்கணுமா எரிக்கணுமா?
ஏய்,
பிறப்பு ஒன்று இருக்குமே,
இறப்பு கண்டிப்பாக உண்டு.
ஆனால் நாம் இறக்கக்கூடாது. இந்த.